வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் திலகம் படங்களில் தத்துவ பாடல்கள் எழுதியுள்ள கண்ணதாசன் இங்கே காதல் பாடலையும் எழுதியுள்ளார்.
கல்யாண நாள் பார்க்க சொல்லலாமா, நாம் கையோடு கை சேர்த்து கொள்.
இதன் தொடர் வரிகளிலும் கவியரசர் கண்ணதாசன் மிகவும் இயல்பான வார்த்தைகளையே பயன்படுத்தியிருப்பார்.
செல்லாத இடம் நோக்கி செல்லலாமா, சிந்தாமல் சிதறாமல்.
இந்த பகுதியில் பி சுசிலா அபிநய சரஸ்வதிக்கு ஏற்றார் போன்று அழகாக பாடியிருப்பார்.
வண்ணமணி மண்டபத்தில் துள்ளி விழுவோமா, மந்திரத்தில் கண்மயங்கி.
இந்த பகுதியை கூட பி சுசிலா மிகவும் கொஞ்சும் தமிழில் அழகாக பாடியிருப்பார்.
சொன்னவர்கள் சொன்னபடி அள்ளி வருவோமா, தொட்டு வரும் தென்றலுக்கு.
நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்துக.